மகாபாரத போரில் கர்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் பன்னிரெண்டு வருஷம் போர் நடக்க இருந்தது அது உடனே எப்படி முடிவுக்கு வந்தது கிருஷ்ணர் வந்து என்ன லீல செஞ்சாரு அப்படிங்கிறது தான் இந்த கதையில் நம்ம பார்க்கப்போம் மகாபாரதத்தில் வரும் மாவீரன் கர்ணன் ஒரு பாண்டவ புத்திரன் என்ற ரகசியம் அவன் இறந்த பிறகே உலகம் அறிந்தது கொடைக்கு பெற்ற கர்ணனோ இறப்பதற்கு சில நாட்கள் முன்பு தான் கிருஷ்ண பகவானின் லீலையால் அறிந்தான் பூர்வ ஜென்மத்தில் கர்ணன் பிரம்மதேவனிடம் அவன் பெற்ற வரத்தின்படி அவனுடைய சரீரம் ஆயிரம் சட்டைகளால் போர்த்தப்பட்டிருந்தது சகஸ்கர கவசன் என்ற பெயர் பெற்ற அசுரனாக இருந்தான் தேவர்களை தயவுதாட்சியனமின்றி தாக்கி வந்தான் எவரும் அந்த ஆயிரம் சட்டைகளை நீக்காமல் அவனை கொல்ல முடியாது அவனை தாக்க விரும்பும் வீரன் பனிரெண்டு வருடங்கள் தவம் இருந்துவிட்டு அதன் பின்னர் பனிரெண்டு வருடங்கள் அவனுடன் தொடர்ந்து போர் புரிந்தால் ஆயிரம் கவசங்களுக்குள் ஒன்றை அறுக்க முடியும் இவ்வாறு இருபத்தி நாலு வருடங்கள் வீதம் தவமும் போரும் யாகமும் செய்து ஆயிரம் கவசங்களை ஒன்றன் பின் ஒன்றாக அறுத்தறிந்தால் சகசர கவசன் மடிவான் இதை தேவர்களால் செய்ய இயலவில்லை எனவே அவனிடமிருந்து தேவர்கள் துயரத்திற்கு ஆளாயினர் அமரர்கள் மகாவிஷ்ணுவை நாடி சகசர கவசனை ஒழிக்க உதவுமாறு வேண்டினர் இரக்கம் கொண்ட மகாவிஷ்ணு அசுரர் குடுமையை ஒழிக்க நர நாராயணர்களாக அவதரித்தார் சகசர கவசனை அழிப்பதற்கு அவர்கள் கூட்டு முயற்சி செய்தனர் நரன் பனிரெண்டு வருடங்கள் தவம் புரிய நாராயணர் அசுரனுடன் போர் கவசம் ஒன்றை அறுத்து தள்ளினார் அதன் பிறகு நாராயணர் பனிரெண்டு வருடங்கள் தவம் புரிய நரன் பனிரெண்டு வருடங்கள் போர் புரிந்தான் இப்படி பல வருடங்கள் விடாமுயற்சி செய்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது கவசங்களை அறுத்தெறிந்தனர் இதற்குள் பிரம்ம பிரளயமே வந்துவிட்டது எஞ்சி நின்ற ஒரு கவசத்துடன் சகசர கவசன் சூரியலோகம் போய் சேர்ந்தான் இந்த சகசர கவசனை அடுத்த ஜென்மத்தில் சூரியபுத்திரனாக கர்ணன் என்ற பெயரில் மீதமுள்ள பூர்வ ஜன்ம கவசத்தோடு திறப்பெடுத்தார் இந்த கவசமும் அறுக்கப்பட வேண்டிய காரியத்திற்காக பகவான் மகாவிஷ்ணு நரரூபத்தில் அர்ஜுனனாகவும் அர்ஜுனனாகவும் அம்சத்தில் கிருஷ்ணனாகவும் திறப்பெடுத்தனர் பனிரெண்டு ஆண்டுகள் பாண்டவர்கள் வனவாசம் செய்தது அந்த நரனுடைய பனிரெண்டு வருட தவமேயாகும் ஒரு கவசத்தை கிருஷ்ணர் தன் லீலைகள் மூலம் இந்திரன் மூலம் கவசத்தை நீக்கினார் கவசம் நீங்கியதால் கர்ணனை கொல்ல முடிந்தது இல்லையென்றால் இருவருக்கும் பனிரெண்டு வருட காலம் யுத்தம் நடந்திருக்கும் கிருஷ்ணர் செய்த இந்த லீலையால் தான் பனிரெண்டு வருடம் யுத்தம் நடக்காமல் உடனே முடிவுக்கு வந்தது இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் சார் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் வேறு ஒரு கதையுடன் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்